உங்ககிட்ட நான் கிளம்பிட்டோமா? எங்கே போனாலும் திங்க என்னத்தையாச்சும் கையில் எடுத்துக்கிட்டு போயிடணும். என்ன ஓ ஓ ஆரோக்கியமான ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்கன்னு என்ன?
கேரட்டு.
இந்த இந்த நாரப்பையக்கிட்ட நம்ம நல்லது கெட்டதை திங்கவா முடியுது, மெல்லவா முடியுது?
நீங்கள் வாட்டு சொல்லிக்கிட்டே இருங்க, நான் காய்கறி எல்லாத்தையும் திம்பேன். என்னங்க, நம்ம வயிற்றுக்கு நம்ம திங்கணும், இவரெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது.
தின்னுமா தின்னுமா தின்னுமா. ம் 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 ம். இந்தாருங்க, வெத்தலை குடிக்க சொல்லிட்டியோ?
ம். நேற்று எல்லாரும் கேட்டிருந்தீங்க, இது நம்ம ஊர் வெத்தலையாக்கா அப்படின்னு. இது கற்பூர வெத்தலை, கற்பூரவள்ளி.
ம். அதாவது நம்ம ஊர் அதான் நாட்டு வெத்தலை கிடையாது, கற்பூரவள்ளி வெத்தலை.
இதுக்கு வந்து காட்டம் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
தாம்பாளத்துலலாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ வெத்தலை பாக்கு வச்சுட்டு கல்யாணம்.
தாம்பாளா தெரியும். கற்பூரவள்ளினாலே அதாவது இது வந்து இந்த விசேஷங்களுக்கு வச்சுக்குவாங்க. சில நேரம் இந்த ஆரத்தி எடுக்க இந்த மாதிரி இதுக்கு. நாம எங்கள் பாட்டியெல்லாம் நான் சின்ன பிள்ளையில என்கிட்ட வெத்தலை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. நாட்டு வெத்தலை கேட்டு வாங்கிட்டு வாடா, நீ பாட்டு கற்பூரவள்ளி வாங்கிட்டு வந்த கப்பர் வெத்தலைன்னு சொல்லுவாங்க எங்கள் அத்தா பாட்டி.
ஆ, இது வந்து சரியான காட்டம். அப்புறம் நிறையா பேர் சொன்னீங்க இது குறுமிளகு செடியோட இலை மாதிரி இருக்குது அப்படின்னு. குறுமிளகு செடியோட இலை நான்
குருமிளகு செடியோட இலை தானே அங்கே இருங்க. இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வித்தியாசப்படும். அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இலை இருக்கும்.
ஆ
ஆனால் அந்த தண்டு வித்தியாசப்படும். இந்த இருக்குது பாருங்க, நான் காமிக்கிறேன். ம்.
குறுமிளகு.
மேலே எரிக்கும், பாம்பு கிடந்தாலும் தெரியும். இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து குச்சி மாதிரி இருக்கும். அதில் எப்படி சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இதுவும் ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் இருக்குது பாருங்கள் குருமிளகு, தெரியுதுங்களா? ஆனால் இந்த தண்டு குச்சி, இது வந்து குச்சி குச்சியாக இருக்கும். அது வந்து நல்லா வலுவலுன்னு நல்லா இதாக இருக்கும் அந்த தண்டு பார்க்குறதுக்கு. இதுதான் குருமிளகு, தெரியுதுங்களா? இது வந்து குருமிளகு. இது இலை தான் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அது வேறு வேறு. ஓகே தானே சந்தே?
ஆ ஓகே தான்.
ம். நட நிழலை கண்டா அப்படியே நின்றுடுறம்மா, சேத்தை கண்டாக்க நான் ஒன்றும் சொல்லலம்மா, ஒன்றும் சொல்லலை.
சொல்லுங்க. இப்போ நம்ம ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
மழைக்கு நம்ம ரோட்டுக்கு பக்கமே வர முடியாது.
ஆமாம்,
இப்போ நல்லா உருளலாம்.
உருளு பார்ப்போம்.
நான் எதுக்கு உருளணும்?
இல்லைம்மா, உருளலான்னு சொன்னியா, அதான் உருளுன்னு சொல்லி சொன்னேன் நான்.
இல்லை உருளலாங்கிற இப்போ ரோடு நல்லா இருக்கும்.
ம். ரோடு இப்போ நல்லா தான் இருக்குது, நல்லா ரோட்டை பார்த்தாலே தெரியுது.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, உங்கள் ரோடு குட்டி ரோடாக இருக்கே, வண்டி போகுமா அப்படின்னு.
10 அடி இருக்குது.
ஏங்க 10 அடிக்கு மேலே இருந்துருங்க. இந்த மரம் இங்கே வரைக்கும் இருக்குது. நமக்கு லாரியே வந்துச்சுங்க, நம்ம வீட்டுக்கு
ம். நமக்கு போர் போடுறதுக்கெலாம் லாரி வந்துச்சு.
பெரிய லாரியே வந்துச்சு.
அப்புறம் அந்த வீடு கட்டுறதுக்கு ட்ரக்கர் இதெல்லாம் வந்துச்சுல்ல, டிப்பர் லாரிலாம் வந்துச்சுல்ல.
அதனால ரோடு
ம்.
அதனால பெரிய ரோடு தான்.
நட நட நட. நீங்கள் முன்னாலே போங்க, நாங்கள் பின்னாலே வாரோம்.
பலா மரத்தை பாருங்க.
பலா பழ மரத்தை கூடவா நாங்கள் பார்க்காம இருப்போம் அப்படின்னுவாங்க.
அப்படி இல்லை, இது பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வரைக்கும் காற்று தொங்கும் சீசன் டைமில்.
ம். சீசன் டைமில் கீழே வரைக்கும் இருக்கும். இன்னும் எங்கிட்டு போகிற?
இந்த காட்டு மஞ்சளை கேட்டாங்க.
காட்டு மஞ்சள் பார்த்துமா, பாம்பு கிம்பு இருக்க போது.
ஆ அதான் காமிச்சு கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம
ஏம்மா இங்கே இருக்கிற காட்டு மஞ்சளை காட்டாமல் நீ அங்கிட்டு போய் எதுக்குமா? அந்த தான் இருக்குதுல்ல.
ஆமாம், இந்த இருக்கு, பறிக்க முடியுமா?
ம், அதை பறிக்க முடியாது. காட்டு மஞ்சளை எந்த காலத்தில் பறிக்க, அது வந்து கொத்தி தான் எடுப்பாங்க என்றைக்குமே. மஞ்சளையும் இஞ்சியையும் மட்டும் கொத்தி தான் எடுப்பாங்க.
ஆ ஆமாம், அது தெரியலை.
அது கூட தெரியலை.
இது வந்து பச்சை மஞ்சள்னு சொல்லுவாங்க.
ம்
இதை எடுத்து உரசி ஏதாவது கை கால்லாம் இந்த என்ன மாதிரி புண்ணு இதுக்கு வந்துருச்சுன்னா அந்த பச்சை மஞ்சளை உரசி குளிக்கலாம்.
ம் ம்.
அது மாதிரி பிரசவிச்ச, அதாவது குழந்தை பெற்றவங்க எல்லாருக்கும் நம்ம ஊரில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோமா காஞ்சி, அந்த மஞ்சள் இல்லாமல் இது பச்சை மஞ்சள். இது அப்போவே அரைச்சி இதையும் தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காய் எண்ணெயும் குழச்சி வச்சு தேய்ச்சிருந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து குளிப்பாங்கங்க.
அரைச்சி மேலே பூசிக்கிட்டு.
ஆமாம், ரகசியங்கள்.
அழகின் ரகசியங்கள்.
அப்புறம் அவங்க நிறைய லேகியம்லாம் சாப்பிடுவாங்க.
Right right right.
இங்கே உள்ளவங்க வந்து அந்த டெலிவரி சமயத்தில் குறைய லேகியம் சாப்பிடுவாங்க.
ம் ம்
நம்ம அதெல்லாம் சாப்பிட்டதில்லை. அதனால தான் அவங்க கட்டுக்கலையாமல் அப்படியே இருக்கிறாங்க.
ம். சரிம்மா.
இதுதான் கொடம்புளியோட மரம். இப்போ வந்து சீசன் இல்லை, அதனால பூவும் பூக்கலை, காயும் காய்க்கலை.
ம்.
காய் காய்க்கும்போது ஒரு டைம் நான் கண்டிப்பாக எடுத்து விடுறேன். கொடம்புளி மரம் பார்த்துக்கங்க. இலை இப்படித்தான் இருக்கும், மரம் இப்படித்தான் இருக்கும். இப்படி காய்ச்சிருக்கும். பூ கொடை மாதிரியே மொத்தமாக அப்படி உருளையாட்டாக காய்ச்சிருக்கும், போர்டு மாதிரி.
அதாவது இந்த இது சொல்லுவாங்களா, குடமிளகா, அந்த மாதிரி.
ஆ ஆ
தம்பி நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்றீங்க.
தக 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 தகன்னு மின்றீங்க அப்படி. அது மாதிரி இந்த கொடம்புளியில் இந்த மரம், அது மரத்தை காமிங்கன்னு சொன்னதுனால நான் காமிச்சிருக்கேன்.
ம் ம்.
பார்த்துக்கோங்க. ஆனால் பெரிய மரமாக தாங்க இருக்கும். இது கொஞ்சம் சின்ன மரமாக இருக்குது, ஆனால் இதை விட பெரிய மரமாக இருக்கும்.
பெரிய மரம்லாம் இருக்குது, பிளாவ மரம் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது அதாவது எப்படின்னா, இந்த இருக்கும் தெரியுமாங்க குடமிளகா, அந்த குடமிளகா சைஸில் இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம். எங்கேயாவது நாங்கள் வியாபார காட்டில் இந்த காய்ச்சி தொங்கும் போது அப்படியே கண்டிப்பாக எடுத்து விட்டுருவோம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
ஓகேங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் இப்போ நான் ஏன் ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு வரேன்னா, நிறையா பேருக்கு ஒவ்வொரு கொஸ்டினாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முடிஞ்ச மட்டும் காமிக்கிறோம். அப்புறம் ஏற்கனவே பல தவணை நம்ம வீட்டை சுற்றி இருக்க போரஸ்ட்டை காமிச்சிருக்கோம்.
ஓ,
இருந்தாலும் அந்த போரஸ்ட்டுக்கிட்ட மறுபடியும் காமிங்கிறீங்க. என்ன இருக்கோ என்னதை ரசிக்கிறீங்களோ தெரியல. வாங்க இருந்தாலும் பார்ப்போம்.
என்ன இறக்கத்தில் ஓடுறியே என்னை விட்டுப்புட்டு. ம். இதெல்லாம் வந்து பிளாட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு நம்ம இடம் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அவங்களோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்களோட ஒரு ஒருத்தவங்களோட வீதம் எல்லாம் விற்கிறதுக்காகத்தான் போட்டு வச்சுருக்குறாங்க.
இப்போ இவங்களுக்கு இது 11 சென்டு, நம்ம வாங்கினது 11 சென்டு.
ம்.
அதுக்கு பக்கத்தில் ஒரு தாத்தா வீடு இருக்காங்களா, அது ஒரு 11 சென்டு. அந்த வீடு கட்டி புது வீடு பால் காய்ச்சுக்கு போனவன் அன்னைக்கு, அது ஒரு 11 சென்டு.
ஆமாம், எல்லாம் 11 11 சென்டு.
அதாவது எல்லா மக்களுக்கும் கரெக்டு பங்காக வீதிச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ உள்ளவங்க பெரியவங்கெல்லாம் வாங்கி வச்சனால விற்கிறாங்க.
ம்.
நம்ம பெரியவங்கெல்லாம் கடை வாங்கி வச்சா நம்ம பிரிச்சுக்குவோம்.
ஆமாம், அதையும் பிரிக்கணும்ல. எதையோ ஒன்று வாங்கி வச்சாங்களா இல்லையா? இவங்க இடத்த வச்சிருக்காங்க பிரிச்சிருக்காங்க, நம்ம கடனை வச்சா கடனை பிரிச்சுக்கிறோம், அம்பிட்டு தான். ம்.
அதத்தே வளர்த்து விட்டதுக்கு ஏதாவது வேணும் நமக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிரிக்கிறதுக்குன்னு ஏதாச்சும், அதாவது எல்லாம் அந்த வீட்டில் இல்லை, இதை ஒரு காமெடியாகவே கூட எடுத்துருக்கலாம்.
பிரிக்கலன்னு பேர் வரக்கூடாது.
அந்த வீட்டில் இதை வச்சுருக்காங்க, சொத்து வச்சுருக்காங்க, பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த வீட்டில் சொத்து வச்சுருக்காங்க, பிரிச்சுட்டு. உங்கள் வீட்டில் என்ன, எங்கள் வீட்டில் கடை வச்சுருக்காங்க, ஆளுக்கு பாதியாக வேணால் பிரிச்சுக்கோன்னு சொன்ன மாதிரி.
அந்த மாதிரி இதெல்லாம் டைமிங்கில் வர்றது எங்கே காமெடியாக யோசிக்கிறோம்.
ம். அல்ல என்ன.
வந்துருங்க, பில்டிங் வேலை நடந்தது, வேலை முடிஞ்சிருச்சுங்க.
ம், முடிஞ்சிருச்சா?
ஆ அப்படியே அப்பா சரியான
ரிசோர்ட்டாக இருக்குமோ? ரிசோர்ட்டு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறது. என்ன
ரிசோர்ட்டோ என்னமோ.
ம்
வாங்க.
இங்கே இருந்தால் பார்க்க லொக்கேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லை. அப்படியே இரு, அப்படியே உன்னையோடு சேர்த்து காமிக்கிறேன். இரு இரு, அப்படியே ஒரு பாட்டோடு வர்றேன். என்ன? தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல், தென்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலு
தென்மாங்கு பாடிக்கொண்டு சில சில சின்ன சிட்டுதம்மா தூரல் முற்று தூரல் தெங்காற்று முற்று.
அடர்ந்த காடு, அங்கே ஒரு யானை,
காட்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆணை இல்லை, ரெண்டானை, ஒரு ஆணான ஒரு பெண்ணான.
ரெண்டு ஆனை, பெண்ணானை. என்ன குட்டி யானைங்க ரெண்டு வீட்டில் இருக்குதுங்க. ம் நல்லா இருக்கு இந்த லொக்கேஷன் இப்படி பார்க்குறதுக்கு. அது கீழே போனாக்க, அந்த பக்கம் போனாக்க, இது நானும் அந்த பக்கம் வந்துக்கவா?
இங்கே ஒரு இடம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அது என்கிட்ட சொன்னாங்க.
ம்
அதனால நான் உங்களுக்கு தைரியமாக சொல்கிறேன், வாங்க.
சரியா போச்சு. இப்போ இடம் இப்போ என்னமோ சொன்ன மாதிரி, இது என்ன சொல்லுவாங்க அதுக்கு பேர்?
Real estate.
Real estate business அவன் பண்ணுற. ஆ ஆ
இந்த கார் நிற்கிது பாருங்க. இந்த மரத்துல இருந்து இந்த மரம் அப்படியே அங்கனக்குள்ள ஒரு 35 சென்ட் என்னமோ சொன்னாங்க.
ம் ம் ம்
35 சென்ட் ஃபுல்லாக இதுதே ரோடு, இது ஃபாரஸ்ட்டு.
ம்
என்னங்க அதையும் சொல்லிக்கணும், இது ஃபாரஸ்ட்டு, இது ரோடு, இது இடம், இதை விற்கணும்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் விலை என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது.
ம்
நாங்கள் அது மெனக்கிடுறது இல்லை. பார்த்தேன். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ஓடிட்ட வீடு இருந்துச்சு. இப்போ அந்த வீடு இல்லை, ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க, இடித்து போட்டுட்டாங்க.
ஓ, இடிச்சிட்டு இடமா கொடுக்குறாங்க, அவ்வளோதானே.
வீடு பழைய வீடு யாரும் வாங்க மாட்டாங்கல்ல.
ம் சாந்தாக்கு பின்னாடி அங்கே மேலே பார்த்தீங்களா, அது வந்து ஃபுல்லாகவே காலனி வீடு.
கோயில்
எப்படி சொல்லணும்னா, இங்கே காட்டுக்குள்ளே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் காடுன்றது அங்கே இருக்குது. இப்போ அவங்களெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு இங்கே வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இங்கே முன்னாடியே இருக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் நம்ம வியாபாரத்துக்கு போகும்போது என்ன அங்கே பார்க்குறேன் என்ன பாரு, நிறையா வியாபாரத்துக்கு தெரியல, என்னவோ தெரியல.
இல்லை, அது ரிசோர்ட்டலா இல்லை வீடான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை நிறைய பேர் வியாபாரத்துக்கு போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி இதுக்கு போகிறாங்க பார்த்தியா, எப்படி சொல்கிறது, வியாபாரத்துக்கு போன இடத்துல காட்டை விட்டு வெளியில் போங்கன்னு இப்போ லட்சக்கணக்கில் காசு கொடுத்தாலும்
உள்ளே வாங்க தங்கம், என்னையவே காமிச்சிக்கிட்டு இருக்காம.
அந்த வந்துட்டேன் இரு, சொல்ல வந்ததை விட்டுற வேண்டாம். என்ன சொல்லிக்கிறேன், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்கள் டவுனுக்குள்ளே வந்துருங்க, உங்களுக்கு இவ்வளோ ரூபா இவ்வளோ பணம் தர்றோம்னு சொல்லி சொன்னாலும் சில பேர் வந்து போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருஷத்துக்கு அவங்களுக்கு நிறையா வருமானம் வரும். அந்த எப்படி சொன்னால் விவசாயத்தில் நல்லா வருமானம் வரும். எங்களுக்கு இங்கே டவுனுக்குள்ளே வந்தாக்க எங்களுக்கு வேறு வேலை தெரியாது, விவசாயம் தான் தெரியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி கொஞ்சம் பேரை எடுத்து வெளியில் நிறைய பேரை ஒழுவாக்கிட்டாங்க. சில பேர்
அதாவது ரொம்ப ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்தவங்களாம் இருக்காங்க. நிறைய ஊர்கள் இருக்குது. புல்பள்ளி ரோட்லலாம் நிறைய ஊர்கள் காட்டுக்குள்ளே தானே இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த ஃபேமிலியை ஃபுல்லாக ஒரு இத்தனை குறிப்பிட்ட தொகைன்னு சொல்லி கொடுத்து டவுனுக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க.
டவுனுக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க.
உள்ள ஃபாரஸ்ட்டில் இருந்து நாளைக்கு மிருக ஏதாவது பிரச்சனைகள் வந்து ரிஸ்க்கு தானே, நீங்கள் எல்லாரும் டவுனுக்குள்ளே இருங்கன்னு சொல்லி. ஆனால் உள்ளோட்டு இருந்தவங்களுக்கு டவுனில் இருக்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
வெளியில் வந்து இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
டவுனில் இருக்க நம்மளை மாதிரி ஆளுகளை கொண்டு உள்ளே விட்டால் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்க மாட்டேங்குது.
நம்ம நினச்ச நேரமெல்லாம் வடை பச்சி வாங்கி தின்னுப்புட்டு டவுன்லேருந்து 5 கிலோமீட்டர் வடை பச்சி வாங்க வர முடியுமா?
ம்.
என்னதே நம்ம வீட்டில் டீ போட்டு கொடுத்தாலும் அந்த கடை டீயை கழுவின தண்ணியை போய் குடிக்கிச்சாத்தே எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் சந்தோஷம்.
ஆ.
ஆமாம், அவங்க சிட்டுக்கு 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 சிட்டுக்குன்னு கழுவிட்டு டீயை பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும். எல்லா கடைகள்லையும் கிடையாது, சில குறிப்பிட்ட கடைகளில் நான் சொல்கிறேன்.
ம். ஆ, ரைட் ரைட் ரைட்டு.
அதுலேயே ஒரு வம்பு வந்துடாம என்ன.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த இதுதான் நமக்கு பிடிக்கும்.
அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடை பார்த்தா ரெண்டே ரெண்டு ஸ்டூல் இருக்கும்.
அவ்வளோதானே சொல்ல வர்றேன்.
பால் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவர் சொல்லுவார் வயசானவர், வெறும் வர காப்பி தான் இருக்கும், என்னத்தையோ ஒன்று போடு போவோம் டீ கடையில் நான் உட்காந்து டீயை குடிச்சுக்கிறேன்னு குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த உங்களை தாண்டி சொல்கிறேன், இது தைரியமாக சொல்லுவேன், உங்களைத்தையும் சொல்கிறேன்.
யாரம்மா கையை நீட்டி கை நீட்டி பேசிகிட்டு இருக்கேன்? என்னை தானே, என்னைத்தான் சொல்கிறியோ?
ஆ
இது பாருங்க, ஒத்தடி பாதையை பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாதை எல்லாமே
ஒத்தேடி இது வந்து ஒரு வீட்டுக்கு அவங்களுக்கு.
ரோட்டில் இருந்து அவங்க வீட்டுக்கு பாதை வச்சுக்கிட்டாங்க, அவங்களா வச்சுக்கிட்டாங்க போல இருக்குது. அந்த மாதிரி பாதையெல்லாம் நிறைய இடத்துல இருக்குது பாதை.
ஆ நம்ம இந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த குழியெல்லாம் பார்க்கத்தாங்க செஞ்சோம்.
ம்.
இந்த குழிக்கு பாதை,
இந்த குழிக்கு நம்ம திருப்பி காமிக்கிறேன்.
இந்த குழிக்கு பாதை இதுதாங்க.
ம்.
இப்படி இப்படி திருப்புங்க அந்த பக்கம், இந்த இங்கே வாங்க
இருமா இருமா. இந்தா இதுதாங்க நம்ம இப்போ இருக்கிற வீடு கட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த கம்பி இருக்குது பாருங்கள். கம்பிக்கு இங்கிட்டு இந்த குழி தெரியுதா? மேலே இருந்து பாருங்கள் குழி. அந்த குழி இடத்தெல்லாம் வந்து பார்த்தோம், மண் நிரப்பி நம்ம வாழ்ந்துக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான்.
அப்படிங்கிற தாட்டு வந்துருச்சு. ஏன்னா இது வந்து,
இது ரோடு தான், இதுவும் ரோடு தான். இந்த பக்கம் இந்த பக்கமும் ரோடு.
ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ரோட்டுக்கும் இது வந்து கிட்டத்தட்ட நம்ம மண் காங்கிரீட்டு போட்டு தான் அடியில் வீடு கட்டணும்.
ம்.
சிலப்போ தண்ணி மழை நேரத்துலலாம் பறிக்கிறது நேராக வீட்டுக்குள்ளே தான் வரும், சொல்ல முடியாது.
ஆமாம், வரும், இங்கிட்டு வரும்.
ஆனால் விலை கம்மியாக தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நமக்கு வேண்டாம், ஓசியில் கொடுத்தா கூட வேண்டாம் ஜாமியெல்லாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கே வாங்கிக்கிட்டோம்.
அந்த விஷயத்தில் சாந்தா வந்து எப்படின்னா, எங்கேயுமே எந்த ஒரு ஒரு இன்னல் அண்ணல் துண்ணல்லாம் இருக்கக்கூடாது. 10 ரூபா கூட போனாலும் நல்ல ஏரியாவில் இடத்த வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா.
இருக்கணும். ஏன்னா வாங்குறது பெருசு கிடையாது, குறைச்ச விலைக்கு கிடைக்குதேன்னு வாங்கிட்டு பின்னீடு அதில் இந்த இடத்தோட 6 மடங்கு கூட விலை பார்த்து தான் நம்ம செட்டில் ஆகுற மாதிரி வரும். அது எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே, 10-5 கூட போனாலும் நமக்கு கரெக்டாக சேஃப்டியாக இருக்கிறோமான்னு பார்த்துக்கிட்டு வாங்குறது நல்லதுன்னு தான் நான் நினச்சேன்.
Okay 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 okay.
ஓகேங்களா? ஆனால் அப்படி வாங்கியிருந்தா இப்போ அவங்க பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க.
ம்.
பில்லர் வச்சு இந்த ரோடு பில்லர் வச்சு கீழே அந்த ஸ்டோர் ரூம் மாதிரிலாம் போட்டுக்கிட்டு மேலே இந்த ரோடு லெவலுக்கு வாசப்படி வச்சு கட்டியிருக்கலாம்.
பில்லரே நான் ரொம்ப தூரம் மேலே வரைக்கும் இருக்குது பில்லர்.
நான் ரெண்டாவது போரஸ்ட் அது தொட்டெடுத்து, போரஸ்ட்டு தொட்டெடுத்து, அதனால நான் வேண்டான்ட்டேன்.
சவுண்டாக பேசு. ஓகே, பாய்.
பயத்தில் ஆனைக்கும் அட்டைக்கும், அட்டை தான் எனக்கு பயம் மெயின். அட்டைக்கெல்லாம் தேடி வந்துட்டாக.
இந்த வந்துட்டார், தேடி வந்துட்டார். அவர் எங்கேயும் யாரையோ தேடி போகிறாரு, நம்மளை தேடியே வந்திருக்கிறாரு.
டே அப்பு அப்பு, அவங்க பாத்ரூம் போகிறாங்க போங்க.
அந்த அந்த வீடு தாங்க நம்ம பால் காய்ச்சுக்கு அன்னைக்கு வந்தோமா, வந்துட்டு சாப்பிட்டோமே அந்த வீடு.
அந்த ஓடுத்த வீடு நமக்கு பால் கொண்டு வர்றவரோட தரவாடு.
மேலே
பப்ளி மூஸ் பறிக்க தான் வந்திருக்காங்க.
ஏக்கா நல்ல காட்டுக்குள்ளே குடியிருக்கிறீங்களே, உங்களெல்லாம் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லு.
ம். இங்கே இருங்க, இப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடுங்க.
ம்.
அதுக்கு அப்படியே ரோட்டுக்கு, இது மெயின் ரோடு, தார் ரோடு, வண்டி போகிற ரோடுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீடுங்க, ஃபுல் காடுங்க.
வீடுகள் அந்த பக்கம் ஃபுல்லாக காடுகள்.
அப்படி தான்.
காடு இந்த கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறம் மேலே போயிட்டாலே எல்லாம் வெறும் வீடுதே.
கொஞ்சம் தூரம்னா இங்கேருந்து அப்படியே ஒரு 10-15 ஏக்கர் இருக்கும் சர்க்கார் ரோட்டு தார்.
அதை இல்லை சொல்லலாமா, 15 ஏக்கர் காட்டை சொல்லலை நான்.
ஆ ஆ
இங்கேருந்து ரோட்டுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் தான் காடு, அதுக்கப்புறம் அங்கிட்டு ஃபுல்லாக வீடுக தானே.
வீடுக வீடுக வீடுக. அந்த காட்டுக்குள்ளே நிறைய வீடு இருக்குது.
ஆ, அதைத்தான் சார்.
ஆனால் ரோடு வேறு மாதிரி இருக்கும். இந்த பக்கத்து எப்படி ஒரு ரோடு, நடுக்க காடு, அந்த பக்கம் ரோடு, அப்புறம் நடுக்க காடு, அந்த பக்கம் ரோடு, அப்படி. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, ஆராரோ பாடினாலும்
இப்படி சவுண்டு இல்லாமல் பாடுனா கேட்காதுமா.
ஆராரோ ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும்.
இந்த காட்டுக்குள்ளேயுமே ஒரு வெள்ளை மாளிகை மாதிரி ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா?
ரிசோர்ட்டு தானே அது வந்து ஏற்கனவே கீழே ஒரு ரிசோர்ட் இருக்குது.
அது வந்து ரிசோர்ட்டு.
அந்த ரிசோர்ட்டுக்காரவங்க ஒரு ரிசோர்ட் உண்டாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
Right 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 right. வேறு ரிசோர்ட் உண்டாக்குறாங்க இருக்குன்னா கேள்வியை படிச்சிருவோமா?
ஆ ஆ ஆமாம் ஆம்.
சுருக்கமாக, அதிகமாகலாம் கிடையாது, சுருக்கமாக ஒரு 2-3 கேள்வி தான் எடுத்து வச்சிருக்கு.
எல்லோரும் மத்தியான சாப்பாடு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. நமக்கு இன்றைக்கி கேள்விகளுக்கு நேரடியாக போயிடுவோம்.
<laughs>
ஏன்னா வள வளன்னு போட்டு அறுக்க விரும்பலை. நிறைய இடங்கள் சுற்றி காமிக்கணும்னு ஆசை தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த இடத்த ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். திரும்பி திரும்பி பார்க்கணுன்னு சொன்ன அந்த உறவுகளுக்காக திருப்பி திருப்பி நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்.
பார்த்துக்கங்க.
ம். மாஸ்க் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. நான் நிறைய தடவை அந்த கேள்வியை கேட்டுட்டேன், நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. நல்ல மிளகு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. நல்லா கடிச்சு பார்த்துட்டு நல்லா காரமாக இருந்துச்சுன்னா நல்ல மிளகு தாங்க.
ஆ
அதாவது அதில் எப்படின்னா, இந்த கையில் வச்சு அமுக்கி பார்ப்பாங்க. நல்ல ஷேப்பில் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல கட்டியாக இருக்கணும். அமுக்குனாக்க உடையக்கூடாது. அது பொக்கு மிளகுன்னு சொல்லுவாங்க. அமுக்குனா உடையாம நல்லா கல்லையாக உருண்டையாக இருக்கணும். கடிச்சாக்க நல்லா நல்லா காரமாக இருந்துச்சுனாலே அது நல்ல மிளகு தான் கண்டிப்பாக. அவ்வளோதான் மிளகுல. அது பெரிய ஒரு ஜம்ம சாஸ்திரம்லாம் கிடையாது. கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ரெஜினா செல்வா அப்படின்றவங்க, அக்கா எனக்கு ஒரு கேள்வி, சேச்சி உங்களுக்கு எப்படி பழக்கம்? இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தானா, இல்லை நீங்கள் வியாபாரம் செய்ய ஆரம்பித்ததுலேருந்தே பழக்கமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, இந்த வீட்டுக்கு வந்த உடனே என்கிட்ட அவ்வளோவா பழகலை. சேச்சிக்கு வந்து எல்லார்ட்டையுமே, இங்கே இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே அதிகமாக பழகலை. சேச்சி வந்து ஒரு லிமிட்டோடு தான் வச்சுருக்காங்க. ஆனால் என்கிட்ட ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் பழக ஆரம்பித்தாங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் பழகுனவங்க இப்போ மூத்த பொண்ணு மாதிரி நினைக்கிற அளவுக்கு பழக்கிட்டேன், <laughs> பழக்கி வச்சுக்கிட்டேன்.
<laughs>
இந்த வீட்டுக்கு வந்துட்டு தான் எங்களுக்கு பழக்கம். அது வரைக்கும் சேச்சி நான் பார்த்தது கிடையாதுங்க.
அதாவது நாங்கள் இந்த இடத்த வாங்கும்போது நம்ம வீட்டுக்கு போய் அதாவது வீடு கிரகப்பிரவேசம்னு சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் சாதாரண நிலைமையில இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்ற ஒரு நிலைமையில போய் கூப்பிட்றது தான் செஞ்சோம்.
ஆ அப்போ தான் நான் மொத மொத சேச்சிக்கிட்ட பேசுகிறேன். சேச்சி
அவங்களும் வந்தாங்க, வந்து கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே இருந்து நம்ம ஒரு மாதம் 2 மாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம பழக பழக தான் அவங்களுக்கே நம்மளை பிடிச்சி போச்சு.
மேக்ஸிமம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் சேச்சி என்கிட்ட நல்லா பழக ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் சும்மா ஒரு சிரி அப்படி இப்படி தான் இருக்கும்.
நான் இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே சுற்று வட்டாரத்தில் இருக்கும்போது எல்லாருமே நானா அதிக பிரியமாக தான் இருப்பாங்க. யாருக்கிட்டையுமே பக்கத்து வீட்டில் சண்டை, அந்த வீட்டோட பேச மாட்டேன், இந்த வீட்டோட பேச மாட்டேன்லாம் வந்ததே கிடையாது. 18 வருஷம் ஆச்சு நான் கேரளாவுக்கு வந்து. ஃபஸ்ட்டு வாடகை வீட்டில் இருந்தப்பையும் சரி, ஃபஸ்ட்டு அதாவது 300 ரூபா வீட்டில் இருந்து 3500 ரூபா வீடு வரைக்கும் நாங்கள் வாடகைக்கு போயிருக்கோம். லாஸ்ட்டு அத்தனை வீட்லேயுமே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சாந்தா ராஜானா உசுறு அப்படி தான் பழகிருக்காங்க. இப்போ சேச்சி எப்படி பழகுறாங்களோ அதே மாதிரி தான் பழகிருக்காங்க. எல்லாரோடையும் டச்சில் தான் இருக்கேன். சேச்சி வீடு பழகுற மாதிரி தான் அந்த ஆரிஸ்கா வீட்லேயும் நாங்கள் பழகினோம். ஆரிஸ்கா வீடு இப்பவும் டச்சில் தான் இருக்காங்க. ஒரு பிரச்சனை இல்லை. யார்கிட்டையும் மனத்தாபங்கள் எனக்கு வரல. மனத்தாபம் வந்தது ஒன்றே ஒன்று தான், ரவி அண்ணாவோட. மற்றவங்க யாரோட எங்களுக்கு வந்தது கிடையாது.
ரைட். அடுத்து வினோத் செல்வி அப்படின்றவங்க, சாந்தா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் இப்போ இருக்கிற வீட்டு சூழ்நிலைக்கு எப்படி மலேசியா பிளான் பண்ணீங்க? ஏற்கனவே இடம் வாங்கிய கடன் இருக்கிறது. இந்த ட்ரிப்புக்கு 2 லட்சமாவது செலவாகும். இதை எப்படி சமாளிப்பீங்க? நீங்கள் ஏற்கனவே தினந்தோறும் பட்ஜெட் பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல் இந்த சுற்றுலாவுக்காக சேமித்தீர்களா? இல்லை இது கடனா? நான் ஏன் கேட்கிறேன் என்றால் நானும் உங்களை மாதிரியே தான் சாந்தா. எங்கள் ஊர் திருநெல்வேலி, நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். வருடத்திற்கு ஒரு தடவை போவதற்கே ரொம்பவும் யோசிப்பேன். போகும்போது ஜாலியாகத்தான் இருக்கும். ஆனால் போய் வந்த பிறகு அந்த பணப்பிரச்சனையை சமாளிக்க கஷ்டப்படுவேன். இதை ஒரு டிப்ஸாக சொல்லவும். தவறாக கேட்டிருந்தால் மன்னிக்கவும் அப்படின்னு இருக்காங்க.
தவறு கிடையாது. இது எல்லாருக்குமே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். எனக்கு கண்டிப்பாக அந்த ஆசை இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அதிக பட்ஜெட் இப்படி செலவாகிறனால எனக்கு ஆசை இல்லாமல் இருந்துச்சு. இது ஒரு கட்டாயத்துக்காக நாங்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால நாங்கள் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது கிட்டத்தட்ட இப்போ எடுத்த முடிவு கிடையாது. ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே நாங்களுக்கு தெரிய வந்துருச்சு எடுக்கணுங்கிற.
முன்னாடியே எடுத்து, அதாவது பிப்ரவரி மார்ச் மாதத்துலேயே நமக்கு போகணுன்ற ஒரு முடிவு. ஆனால் எப்போ போகணும் அப்படின்றத ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. ஏன்னா கடன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. இவங்க மேக்ஸிமம் வந்து நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குழுவில் போட்டு வைக்கிற காசு, அந்த காசு, இந்த காசெல்லாம் எடுத்து நம்ம ஒரு தேவைக்காக வைப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கட்டின காசு குழுவில் தான் நமக்கு லோன் மாதிரிலாம் கொடுப்பாங்களே, இந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரி வந்த காசுகளை சரி ரைட்டு, இது எப்போவுமே நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கடன் சாகிற வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் போக முடியாது. சரி ரைட் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்காகத்தான் இந்த ட்ரிப்பு முடிவு பண்ணது.
அது நீங்கள் சொன்ன மாதிரி 2 லட்சமெல்லாம் இல்லைங்க, 3, 3.5 தொற்றும்னு நான் நினைக்கிறேன். என்னோட கணிப்புக்கு 3.5 தொற்றுரும். 3.5ங்கிற இடத்துல 4 லட்சம் கருதுனா தான் நமக்கு செட் ஆகும். அதுதான் நிஜம். எப்போவுமே ஒரு ஒரு நம்ம கல்யாண செலவாக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு பட்ஜெட் போடுறதா இருக்கட்டும், நம்ம டூராக இருக்கட்டும், ஒரு மார்க்கெட் செலவாக இருக்கட்டும், என்றைக்குமே நம் பட்ஜெட்டு ஒரு 10,000த்தில் முடியுது அப்படின்னு நினச்சா நம்ம கையில் 12,000மாவது மேக்ஸிமம் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது என்றைக்குமே.
ஆமாம், அதாவது இருந்து மிச்சம் இருந்துச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த நேரத்தில் டக்குன்னு இல்லாமல் போச்சுன்னா ஒரு கொஞ்சம் சிக்கல் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்காக 4 லட்சம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 3 வரல, கம்மியாக தான் வந்திருக்குதுன்னு வச்சுட்டு கருதல் ரைட் ரைட்.
வரும்னு ஒரு கருதல் தான், கருதல் தான். அவ்வளோ வராது. சிலப்போ நீங்கள் சொல்லணும் 2 கிலோ வந்துடும், 2.5 கிலோ வந்துடும், அது சொல்ல முடியாது. நம்ம கருதல்னு ஒன்று இருக்குது. அது மட்டும் தான் நம்மளோட தாட்டு.
இன்னொன்று என்ன நினச்சேன், இது எப்படி சேர்த்தீங்கன்னு சொன்னால், நான் தான் சிட்டி போடுறவளே, சீட்டு
ஆமாம், சீட்டு எந்த விஷயத்துனாலும் சீட்டுன்னா எங்கே யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு சாந்தா சேர்ந்துருவாங்க. ஏன்னா ஒரு அவசர தேவைக்கு நமக்கு எப்படியும் எடுத்துக்கிடலாம் நம்ம ஒரு அப்படின்ற ஒரு பட்சத்தில் யார் சீட்டுன்னு சொன்னாலும் நம்பிக்கையான இடத்துல மட்டும்தாங்க. நம்பிக்கையான இடமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சீட்டு ஒரு சீட்டுக்கு 2 சீட்டு சேர்ந்துருவாங்க. இப்போ 2 லட்ச ரூபா சீட்டு 1 2 சேர்ந்துருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டையும் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சுன்னா அது முடிஞ்சிருச்சு.
ம்.
முடிஞ்சு நம்ம பிள்ளைங்களோட +2க்கு தேவைப்படுங்கிறனால தான் நான் சேர்க்குறது. இப்போ அந்த சீட்டு
அதாவது +2 முடிஞ்ச உடனே நமக்கு காலேஜ் எல்லாம் வருது, அதுக்கு ஏதாச்சும் பணம் கணம் கட்ட வேண்டிய உதவி செய்யும்னு சொல்லி தான் சேர்ந்து வச்சிருந்தது. சரி ரைட்டு, இந்த ஒரு விஷயத்துக்கு ஆகட்டுமே அப்படின்னு
அதே அது என் முத்து எப்பவும் கேட்பாங்க, அந்த சீட்டு சேர்ந்த சரி மறுபடியும் மறுபடியும் சீட்டு சேர்றீங்க எதுக்கு அப்படி, மறுபடியும் +2க்கு தேவைப்படும்னு சொல்லி நான் மறுபடியும் சேர்ந்தேன். சேர்ந்தனால முத்து சொல்கிறாங்க, அப்போ ஏற்கனவே சேர்ந்த சீட்டு இதை சொல்லி தானடி சேர்ந்தேன், இப்போ சேர்ந்துருக்க சீட்டு இதை சொல்லி தானடி சேர்றேன் அப்படின்னு.
அடுத்த பிளானுக்கு ட்ரை பண்ணுறியா அப்படின்னு நான் கேட்டேன்.
<chuckles> இப்போ
யோ நானே ட்ரை பிளான் போட்டேன், நீங்கள் தானே போகணும் போகணும், நீங்கள் நான் வேண்டாம்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்போ தான் நான் சொன்னேன், நம்ம நினச்சி சேர்த்தது வேற, ஆனால் அது செலவாகிறது வேறு விஷயத்துக்கு செலவாயிருச்சு. அது மாதிரி இப்போ இது சேர்ந்துருக்கோம், இனி இது எதுக்கு செலவாக போகுது நமக்கு தெரியாது. ஆனால் சேர்க்கறது நல்லது, ஒரு ஆள்கிட்ட எடுத்து ஓட வேண்டாமேங்கிறது தான் என்னோட தாட்டு. ஸோ சீட்டுகள் தான்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? ம்.
அடுத்து பிரதீக் பிரஜீதா அப்படின்னு பிரதீக்கு பிரஜீத் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா அண்ணா எதுக்கு அக்கா அண்ணன் எதுக்கு உங்களை அடித்தாரு, உங்களை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கள் முத்துக்கிட்ட சொல்லாமல் நகையை கழட்டி கொடுத்துட்டேன். அது மேட்ரு தெரிய வந்துருச்சு. அப்போ ஏன் பொய் சொன்னேன்னு சொல்லி என்னை அடித்தார். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ கொடுத்தது தப்பு கிடையாது, என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சுருக்கணும். சொல்லாமல் எதுக்கு செஞ்சேன்னு சொல்லி தான் அடித்தார். அது நான் சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருக்கோம். என்ன சொல்லியிருந்திருக்கிறோம்.
அதனால ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை.
ம்.
அன்னைக்கு நான் முடிவு பண்ணது, இனிமேல் நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாதுன்னு. ஓகேங்களா? அது கிளியர் ஆயிடுச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லாமல் இல்லை, என்கிட்ட சொல்லாமல் வேறு எந்த விஷயமும் செய்யக்கூடாது அப்படின்றத அன்னைக்கு சொல்லிட்டாங்க.
அதான் அதான் முத்துக்கிட்ட.
அதனால் நானும் அந்த டயத்தில் அடிச்சிருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு வருத்தமாக இருந்துச்சு. என்னென்னா, நீ செஞ்சது அது வந்து சரியோ தப்போ அது ரெண்டாவது பிரச்சனை. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லிட்டு நீ அந்த விஷயத்தை செஞ்சுருந்தீன்னா கண்டிப்பாக, அதாவது இன்னொருத்தர் சொல்லி எனக்கு தெரியறதை விட சாந்தாவே என்கிட்ட நேரம் சொல்லிருந்துச்சுன்னா அடுத்தவங்க சொல்லும்போது நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஏ இது எனக்கு சாந்தா சொல்லிட்டா, அப்போ எனக்கு தெரியாமல் எந்த விஷயம் பண்ணலன்ற. இல்லை வேற ஒருத்தவங்க சொல்லி செய்யும்போது இல்லை அப்படி இல்லை, இது வந்து அந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, சாந்தா அப்படி இருந்தால் என்கிட்ட சொல்லியிருந்திருப்பான்னு சொல்லி வரும்போது அது உண்மைன்னு தெரியும் போது மனசு கொஞ்சம் வலிச்சுது. அதனால டக்குன்னு அடிச்சிட்டேன், வேற ஒன்றுமே இல்லை. அது நிதின் பிறந்த வீட்டுக்குள்ளே அடிச்சது. 18 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் சாந்தா வச்சுட்டேன்.
17 வருஷந்தே, ஒரு வயசு எனக்கு கூட்டாதீங்க.
சரி 17 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் சாந்தாவை நான் அடிக்கவே கிடையாதுங்க. அதனால் அடிக்கவும் மாட்டேன். அடிக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கோம்னா அடிச்சு ஒரு மனுஷனை வந்து அடித்து தான் திருத்தணும்னே கிடையவே கிடையாது. ஒரு ஒரு சின்ன தவறு மனித இயல்பு, யார் வேணாலும் தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரலாம். அதுக்காக அடிச்சுட்டாக்க நம்ம பெரிய ஆளும் கிடையாது. அடி வாங்கிட்டு அவங்க அழுதுகிட்டே நம்ம காலில் அடியே கிடக்கணுன்ற அவசியமும் கிடையவே கிடையாது. உண்மை அதுதான். அதனால் சொல்லலாம், சொல்லிவிட்டு இதெல்லாம் அதை அடித்தது அன்றைக்கி நான் தப்பு தான். அதனால் ரியலைஸ் பண்ண போகும்போது தான் ஆள் மேடம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
என்னடா நம்ம தான் கோவத்தை விட்டுட்டு திரும்பி வந்துட்டோமோ. அன்னைக்கு தாங்க நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காக ஒரு ரிலாக்ஸுக்கு உள்ளே போகும்போது அப்பவும் கூட என்னால் அவங்கள சமாதானப்படுத்த முடியல. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ சண்டை வந்தாலும் என்ன வந்தாலும் சமரசம் மொத்தம் சாந்தா தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான்.
ம் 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 இது என்னது?
அதெல்லாம் ஏற்கனவே படிச்சாச்சுமா.
படிச்சிட்டீங்களா?
ஆமாம், படிச்சாச்சு. 3 கேள்வி தான் எடுத்து வச்சுருந்தேன். 3 கேள்வியும் சொல்லியாச்சு. ஓகேவா?
ம்.
கேள்விகள் குறைவாக இருந்தனால தான் சரி சுற்றி இருக்கிற ஏரியாக்களை காட்டி உங்களுக்கு பேசிடுவோம் அப்படின்றதுக்காக பேசிட்டோம்.
அதுவும் கேட்டிருந்தனால அதையும் காமிச்சுக்கிட்டாச்சு. நம்புங்க, கேட்டிருந்தாங்க.
ஆ நம்புவோம். நம்ம சொன்னால் நம்பாமலாம் விட்டுருவாங்க.
ஆ ஆ. இல்லை, உங்களுக்கும் பார்க்கணும்னு இருந்துச்சு, அதான் காமிச்சாச்சு. ஓகேங்களா?
ம் ஓகே.
சரி, ஏதோ எப்படி சொல்கிறது, நம்ம என்ன செஞ்சாலும்
இந்த என்ன சொல்கிறதுனா, வேறு யாரும் கூப்பிட்டாங்கன்னா வியாபாரத்துக்கு போவோம். இல்லாட்டி இந்த மலேசியா ட்ரிப் போயிட்டு வர வரைக்கும் இப்படி தான் எங்கள் பொழப்பு ஓட்ட வேண்டியிருக்குது. அதனால் நீங்களும் கண்ணை மூடிக்கிட்டு இப்படி பார்த்துருங்க. ஓகேவா?
எப்பா நீங்கள் பேசினாலே போதும்ப்பா, நாங்கள் பார்க்குறோம்ப்பா, உங்கள் வீடியோவுக்காக எத்தனை வட்டம் வந்து வந்து பார்க்குறோம் தெரியுமா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. இப்படி அன்புள்ளங்கள் இருக்கிறனால நாங்களும் தேடி தேடி வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுது. ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. இந்த அன்புக்கு விலை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது.
அதாவது விலை கொடுத்து எந்த பொருள் வேணால் வாங்கிடலாம். அன்பு பாசம் மட்டும் தான் நம்மளால் விலை கொடுத்து வாங்க முடியாது. இப்போ காலம் போகிற போக்கில் எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிடுவாங்க போல இருக்குது.
கண்டிப்பாக
சரி ஓகே. இருந்தாலும் என் முகம், அதாவது நம்ம அண்ணன் தம்பி, நமக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அண்ணன் தம்பி நம்மளுக்கு மேலே பாசம் வைக்கிறதும், பொண்டாட்டி பாசம் வைக்கிறதும், பிறந்த பிள்ளைங்க பாசம் வைக்கிறது, சொந்தக்காரங்க பாசம் வைக்கிறது வேறு. சும்மா ஒரு வீடியோ பார்த்து நம்ம பேச்சை கேட்டு நம்ம மேலே பாசம் வைக்கிற உறவுகள், இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப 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 அரிது. அந்த விஷயத்தில் நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க நாங்கள் நினைக்கிறோம்.
பாக்கியம் செஞ்சவங்கன்னு நினைக்கிறோம்.
ஓகேங்களா? சரி ஓகேங்க.
சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.